அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையோடு கூடிய அஷ்டமி. பொதுவாக அஷ்டமியில் கடன் அடைவதற்கு பைரவருக்கு தீபம் ஏற்றினால் அடையும். அந்த செவ்வாய்க்கிழமை நமக்கு அஷ்டமியோடு சேர்ந்து வருவது கூடுதல் சிறப்பு. வளர்பிறை அஷ்டமி செல்வ வளம் பெருகணும் அப்படின்னாலும் கடன்கள் அடையணும் அப்படின்னாலும் பைரவ தீபத்தை ஏற்றுவது சிறந்தது. எல்லாருக்குமே தெரியும். எதனால் இந்த பதிவு அப்படின்னு கேட்டால், மறுபடியும் உங்களுக்கு ஞாபகப்படுத்தும் விதமாகவும் மற்றும் இந்த பைரவ அஷ்டகத்தை படிக்கக்கூடிய விதத்தையும், கோவிலுக்கு போக முடியாதவர்கள் இரவு 8 மணிக்கு வீட்டில் தீபம் ஏற்றுகின்ற முறை பற்றியும் நாம் பார்க்கலாம். இன்றைய தினம் பைரவாலயம் சென்று 35 மிளகை ஒரு சிகப்பு துணியில் கட்டி ஒரு அகல்ல வச்சு அதில் வேப்ப எண்ணெயை விட்டு தீபம் ஏற்றி பைரவர்கிட்ட மனமாற வேண்டிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக கடன்கள் என்பது அடையும். அதில் சந்தேகம் கிடையாது. ஆனால் எங்களால் கோவிலுக்கு போக முடியல, தீபம் ஏற்றிட்டு பைரவரை 8 முறை வலம் வாங்க, கோவிலுக்கு போக முடியல அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் வீட்டிலேயே அமர்ந்து பைரவ அஷ்டகம் அப்படின்னு இருக்குது. தேவராஜ சேவமான பாவ பங்கிதம் காசிகாபுராதிநாத கால பைரவம் பஜே அப்படின்னு வரும். இதை 8 முறை படிப்பது ரொம்ப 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 சிறந்தது. படிக்க தெரியாதவர்கள் போட்டு கேட்பது சிறந்தது. பைரவ அஷ்டகம் அப்படின்னு யூடியூப்பில் டைப் பண்ணுங்க, வரும். அதை 8 முறை தியான நிலையில் அமர்ந்து கேளுங்க. ஒன்று, அதாவது நம்ம தீபம் கோவிலில் ஏற்றுகின்ற தீபத்தை பார்த்தோம். அப்படி இல்லை கோவிலுக்கு போக முடியல அப்படின்னா பைரவ அஷ்டகத்தை படிக்கக்கூடிய அந்த விதத்தை பார்த்தோம். இது ரெண்டுமே முடியாது அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் இன்று இரவு 8 மணிக்கு, சரியாக 8 மணிக்கு 8 அகல். சிலர் கேட்பதுண்டு, ஒரு அகல்ல 8 திரி போட்டு ஏற்றலாமா அப்படின்னு. ஆனால் இதற்கு அதை விட 8 அகல் தீபங்கள் அது புதுசு தான் இருக்கணும்னு கிடையாது. வீட்டில் ஆல்ரெடி பயன்படுத்தினது கூட இருக்கலாம். அகல் இல்லை அப்படின்னாலும் பித்தளை விளக்கு கூட பயன்படுத்திக்கலாம். ஆனால் தனித்தனி விளக்காக இருக்கணும். நெய் தீபம் 8 தீபத்தை ஏற்றுங்க. பைரவர் படம் இருக்கணும் என்ற எந்த அவசியமும் கிடையாது. வெறும் விளக்கையே பூஜை அறையில் ஏற்றி வச்சுட்டு, நம்ம சேனலில் நிறைய முறை சொல்லியிருக்கிறேன், பைரவ அஷ்டோத்திரம் அப்படின்னு இருக்குது. இது ரொம்ப சின்னது தான். அஷ்டோத்திரம் அப்படின்னா 108லாம் இருக்காது, ரொம்ப கம்மியாக இருக்கும். இதை நீங்கள் நிச்சயமாக பாராயணம் செய்ய வேண்டும். அப்படி செய்து அவல் நைவேத்தியமாக வைத்தால் அது எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் நிச்சயம் அடையும்.
இந்த கடன் அடைவது மட்டும் இல்லாமல் செல்வ வளமும் அதிகரிக்கும். இந்த பைரவ அஷ்டகத்தை எத்தனை முறை படிக்கணும் அப்படின்னா, படிக்கவே தேவையில்ல, ஒரு முறை படித்தால் கோடிகள் வரும் அப்படின்னு சொல்லுவது கிடையாது, என் பழக்கமே கிடையாது. 21 முறை வந்து படிக்கணும். நாம் செய்த கடனுக்கு நாம தான் பிரயத்தனம் பண்ணினாதான் அது அடையும். அதனால் 21 முறை நிச்சயமாக பாராயணம் பண்ணணும். பாராயணம் பண்ண முடியாதவர்கள் நம்முடைய சேனல்லையே இருக்குது, அதை வந்து போட்டு கேளுங்க. அதை வந்து அந்த வீடியோனுடைய லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கம்யூனிட்டி போஸ்ட்லையும் உங்களுக்கு கொடுக்குறேன். தேவைப்படுபவர்கள் நீங்கள் வந்து அதை கேளுங்க. Advaita 786 கூட வீடியோக்கள் நேற்றைய தினம் அப்லோட் பண்ணியிருந்தேன், இன்றைய தினமும் அப்லோட் பண்ண போகிறேன். அதனால் அந்த வீடியோக்களையும் பாருங்கள். யாருக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அந்த வீடியோக்களை பார்த்து செய்யும்போது நிச்சயமாக அந்த பிரச்சனைக்கு தீர்வு என்பது கிடைத்தே தீரும். அப்போது அந்த 8 மணிக்கு இன்றைய தினம் இரவு 8 மணிக்கு, இன்றைய தினம் சொல்லும்போது நிறைய பேர் டேட் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. 3/6/2025 செவ்வாய்க்கிழமையான இன்றைய தினம் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு 8 தீபத்தை ஏற்றி பைரவர்கிட்ட மனசார மனமுருகி உள்ளம் உருகி வேண்டும் போது நிச்சயமாக அது எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் அடைந்தே தீரும். இந்த ஒரு அற்புதமான 3 முறை பைரவரை வணங்குகின்ற முறையை வந்து சொல்லியிருக்கிறேன். யாருக்கு எது முடியுமோ அதை செய்யுங்க. நாங்கள் மூன்றையுமே செய்யலாமா அப்படின்னா நிச்சயமாக செய்யலாம். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.